சும்மா இரு. இதுவும் வியாபாரத்துக்கு உங்களுக்கு பிஸ்னஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லட்டுங்களா? நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம்? ஏய், ஜெர்மன் டெக்னாலஜி வாட்ச். பேசும்போது டெக்னாலஜி அப்படின்னாவே எது ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வருது? ஜெர்மன் சொல்கிறோமா இல்லைங்களா? ஏய், இது ஜெர்மன் கிளாக்பா. அப்போ ஏன் ஜெர்மன் சொல்கிறோம்? குவாலிட்டி இருக்கிறதுலே பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா நல்லா கவனிங்க, ஜெர்மனில் எல்லாருமே 5 நாள் தான் வேலை செய்வாங்க, 2 நாள் ஓய்வு எடுப்பாங்க. அதனால தான் டெக்னாலஜி டெவலப் ஆகுதுன்னு சொல்கிறோம். அங்கே ஜெர்மனை பொறுத்த வரைக்குங்க எல்லாருமே வெள்ளிக்கிழமை நைட்டு 8 மணிக்கு செல்ஃபோன் ஆஃப் பண்ணிடுவாங்க. திங்கக்கிழமை காலையில் 8 மணிக்கு தான் ஆன் பண்ணுவாங்க. எல்லாருக்கிட்டையும் 2 சிம் கார்டு இருக்கும். ஒன்று பர்சனல், ஒன்று அஃபீஷியல். நல்லா கவனிங்க, இங்கே முக்கியமான விஷயம். பர்சனல் அப்படிங்கிற ஃபோன் நம்பர் ஃப்ரெண்டுகளுக்கு தெரியாது. நீங்கள் பர்சனல்னு சொன்னோன்னு என்ன நினச்சிருப்பீங்கன்னா, பொண்டாட்டி, ஹஸ்பண்டு, குழந்தைங்க, ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். அங்கே தான் முக்கியமான விஷயம். பர்சனல்ங்கிற செல்ஃபோன் நம்பர் ஃப்ரெண்டுக்கு தர மாட்டாங்க. பர்சனல் யார் தெரியுமா இருப்பா? மனைவி, கணவன், மாமியார், மாமனார், குழந்தைகள், அந்த ஃபேமிலி முக்கியமான நபர் மட்டும்தான் பர்சனல். தூரத்து உறவு கூட பர்சனல் கிடையாது. ஃப்ரெண்டே பர்சனல் கிடையாதுங்க ஜெர்மனில். வெள்ளிக்கிழமை நைட் 8 மணிக்கு செல்ஃபோன் 2 இருக்கு இல்லையா, ஒன்று அஃபீஷியல் ஆஃப் பண்ணிடுவாங்க, பர்சனல் வச்சுருப்பாங்க, புரிஞ்சுக்குங்க. திங்கக்கிழமை காலையில் ஆன் பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா? நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த 2 நாளில் வீட்டில் சும்மா உட்காந்துருப்பாங்க. எதுக்குன்னு கேட்டால் 2 நாள் உட்காந்து என்ன பண்ணுவாங்களாமா, ஃப்ரீயாக இருப்பாங்க. புரிஞ்சுங்களா? ஃப்ரீயாக இருப்பாங்க, சும்மா இருப்பாங்க. எதுக்குன்னா கடந்த 5 நாள் நாம் செய்த தவறுகளை எல்லாம் ஞாபகப்படுத்தி அடுத்த வாரம் அதே தவறு செய்யாமல் இருப்பதற்காக, போன வாரத்தை விட இந்த வாரத்தில் ஒருபடி மேலோங்கி இருப்பதற்காக. அந்த 2 நாள் சும்மா வீட்டில் இருக்கும் பொழுது திடீர்னு ஞாபகம் வரும். செவ்வாய்க்கிழமை அந்த கிளைண்ட்டு வந்து கோபமாக பேசினாரு, நானும் கோபமாக பேசி திட்டி பெரிய சண்டையாயிருச்சு. யோசிப்பார். யோசிச்சுட்டு சீச்சி அவரு தான் கோபமாக பேசினாரு, நான் ஏன் அப்படி பேசியிருக்கணும், இனிமேல் அதே மாதிரி ஒரு கோபமாக ஒரு கிளைண்ட் பேசினா எப்படி சமாளிக்க அந்த சண்டை வராமல் இருக்கிறதுன்னு யோசிச்சு முடிவெடுக்கிறதுக்கு 2 நாள். போன வாரம் அந்த வேலையை 1 மணி நேரம் செஞ்சோம், அடுத்த வாரம் 50 நிமிஷத்துல செய்யறது எப்படின்னு யோசிக்கிறதுக்கு 2 நாள். நாமெல்லாம் ஏன் தெரியுமா அடுத்த லெவலுக்கு போகாமல் இருக்கிறோம்? 7 நாளும் வேலை செய்கிறோம். பல பேர் இந்த சண்டே இருக்கு இல்லைங்களா, சண்டே லீவ் எதுக்கு தெரியுமா கொடுத்தாங்க? சும்மா இருக்கிறதுக்கு.